நான் எவ்வளவுதான் சிறந்தவனாக இருந்தாலும் மற்றவர்கள் சிறப்பாக இருக்கிறத பார்த்து எனக்கு பொறுமை கொள்ள முடியறதில்லை சில சமயம். இது மனிதனுடைய இயல்பு. இவன் ஒரு உயர்ந்த செல்வந்தனாக இருப்பான். இன்னொரு செல்வந்தனை பார்த்தா என்ன போலேயே அவன் இருக்கானே, அவனை கொஞ்சம் அடக்கணும் அவனை நினைப்பான். அவ்வளவு அதாவது பொறாமைன்னு சொல்கிறோம் பாருங்க. பொறாமை என்னன்னா அதுக்கு அர்த்தம் அந்த வார்த்தையிலே இருக்கு, பொறுக்க முடியாமை. பொறுக்க முடியாமை தான் பொறாமை எனப்படுகிறது. பிறர் நன்மை நலமாக இருந்தாங்கன்னா அதை பார்த்து கொண்டு இவனுக்கு பொறுக்க முடியறதில்லை. அதனால பொறாமை. இந்த பொறாமை ஏற்பட்டால் இந்த உள்ளத்துல எந்த நன்மையும் நினைக்க முடியாது, நன்மையனும் தங்காது. ஏதாயிலும் கேடான எண்ணங்கள், பிறருக்கு தீங்கு இழைக்க வேண்டிய எண்ணங்கள் தான் வரும்.
வாழ்க வளமுடன்.